பிற அரசியல் கட்சி தலைவர்கள் மேடையில் பேசுவதற்கு தயங்கக்கூடிய அரசியலும் துணிச்சலோடு பேசக்கூடிய நபர் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள். அதை நிரூபிக்கக்கூடிய வகையில தான் சமீபத்தில் seeman அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய அரசியல் வந்து இருக்கு. குறிப்பாக அருந்ததியர்களுக்கான மூன்று விழுக்காடு உள் இடஒதுக்கீடு மற்றும் அதனால் வரக்கூடிய பிரச்சனைகள் குறித்து துணிச்சலா பல கருத்துக்களை seeman அவர்கள் பொது மேடையில பேசிட்டு வராரு. அது மக்கள் மத்தியில மிகப்பெரிய அளவில் ஒரு எழுச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு, ஒரு புரிதலையும் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொன்னா அதுதான் உண்மை. ஸோ சமூக நீதி அப்படின்னு பெயரளவில் பேசக்கூடிய கட்சிகள் இதை வந்து கண்டும் காணாமல் இருப்பது ஏன்? seeman அவர்கள் இதை இந்த அளவிற்கு வந்து மிகப்பெரிய அளவில் அரசியலாக முன்னெடுப்பதனுடைய பின்னணி என்ன? இந்த காணொலியில நம்ம விரிவாக பார்க்கலாம். திமுகவினுடைய ஆட்சி காலத்துல கொண்டு வரப்பட்டதுதான் இந்த அருந்ததியர்களுக்கான மூன்று விழுக்காடு உள் இடஒதுக்கீடு. கருணாநிதி அவர்கள் தான் இதை கொண்டு வந்தார் அப்படின்னு சொல்லி இன்றளவும் திமுகவினர் இதை குறித்து பெருமையா சொல்லிப்பாங்க. ஸோ இப்படியான விஷயத்தை seeman அவர்கள் ஏன் எதிர்க்க வேண்டும்? ஒரு விளிம்பு நிலை மக்கள் பட்டியலினத்திற்கும் அவங்க வந்து ரொம்ப அதிலேயுமே வந்து ரொம்ப அடித்தளத்தில் இருக்கிறாங்க, இவர்களுக்கான கிடைக்கக்கூடிய இடஒதுக்கீட்டை seeman அவர்கள் ஏன் எதிர்க்கணும் அப்படிங்கிற ஒரு பார்வை பலருக்கும் வெளியிருந்து பார்க்கும்போது இருக்கலாம். ஆனால் டேட்டாவோட பார்க்கும் பொழுது இந்த டேட்டாவை seeman அவர்கள் சொல்லியிருக்காரு, அதான் நான் சொல்ல வரேன். புள்ளி விவரத்தோட நாம் அதை அணுகும் பொழுது இது எந்த அளவிற்கு அந்த பட்டியலினத்தில் உள்ள பிற சமூகங்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு அநீதியா இருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்க முடியும். குறிப்பா பதினெட்டு விழுக்காடு பட்டியலின மக்களுக்கான இடஒதுக்கீடா இருக்கு. அதுல மூன்று விழுக்காடு உள் இடஒதுக்கீடா அருந்ததியர்களுக்கு கொடுக்கப்பட்டு வருது. ஸோ இந்த மூன்று விழுக்காட்டுல என்ன சிக்கல் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது அந்த பதினெட்டு விழுக்காடுங்கிறது ஒட்டுமொத்தமா பட்டியலின மக்களுக்கு, அதுல இந்த மூன்று விழுக்காடுங்கிறது இந்த பதினெட்டுலையும் இவர்கள் வந்து தனிப்பட்ட முறையில் உள்ள வாங்கிடுவாங்க. இந்த மூன்று விழுக்காடு மக்களுக்கு பிற பட்டியலின மக்கள் கூட போட்டியே இருக்காது. இவர்கள் இந்த மூன்று விழுக்காடு இருப்பாங்க. அது போக அந்த பேலன்ஸ் உள்ள பதினெட்டு விழுக்காட்டுலையும் இவர்கள் அவர்கள் கூட சேர்ந்து போட்டியிடுவாங்க. இதுதான் இங்க இருக்கக்கூடிய பிரச்சனையா வந்து இருக்கு. ஸோ இதை வந்து எப்படி நிவர்த்தி பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான தெளிவான ஒரு விளக்கத்தையும் seeman அவர்களே கொடுக்கிறார். குறிப்பா சமீபத்தில் seeman அவர்கள் பேசிய பொதுக்கூட்ட மேடையில எளிய மக்களுக்கும் புரியிற வகையில இந்த உள் இடஒதுக்கீடு குறித்து விளக்கியிருக்காரு. குறிப்பா ஒரு இரண்டு கல்லூரிகள்ல பணிக்கு ஆள் எடுக்கிறாங்க. அவர்கள் சமூக நீதியின் அடிப்படையில தான் அந்த காலி இடங்களை பூர்த்தி பண்ணி ஆகணும். அப்படி அவர்கள் பூர்த்தி பண்ணும்போது எந்த அளவிற்கு வந்து பிற சமூகங்கள், பட்டியலினத்திலே உள்ள பிற சமூகங்கள் ஒடுக்கப்படுறாங்க, அருந்ததியர்களுக்கு எந்த அளவிற்கு வந்து அதுல பெரிய அளவுல முன்னுரிமை கொடுக்கப்படுது அப்படிங்கிறத விளக்கி சொல்லியிருக்காரு.
கூட சொல்ல மாட்டான். அதனால சொல்றேன், ஏய், நல்லா கிட்ட வச்சு எடுப்பா. ஏய், அருள்மிகு பழனி ஆண்டவர் மகளிர் கல்லூரியில்.
முதல்ல பழனி ஆண்டவர் மகளிர் கல்லூரி, இந்த கல்லூரியில ஒரு ஐந்து இடங்களுக்கு பணிகளுக்கு ஆட்கள் எடுக்கிறாங்க. ஸோ அந்த பணிகள் நம்ம பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட நான்கு பணியிடங்கள் அருந்ததியினர் சமூகத்திற்கு ஒதுக்கப்பட்டிருக்கு. அதுல ஒரே ஒரு இடம் மட்டும்தான் எஸ்சியிலே இருக்கக்கூடிய பிற சமூகங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு. அப்படி இருக்கும் பொழுது ஐந்தில் நான்கு இடங்கள் ஒரே சமூகத்திற்கு வந்து போறது எப்படி சரியா இருக்கும் அப்படிங்கிறது சீமானுடைய கேள்வியா இருக்கு. இதை வந்து பொது வெளியில மக்கள் மத்தியில அந்த டேட்டாவை எடுத்து seeman அவர்கள் பொதுவாக எடுத்து வெளியே காட்டுறாரு. இங்க பாருங்க, இப்படிதான் நீங்க வந்து ஏமாத்தப்படுறீங்க,
நான் சாப்பிட்டு மிச்சம் இருந்தா உனக்கு போடுவேன்பா, எச்சி கஞ்சி ஊத்துவேங்கிறான்பா. இதாப்பா கதை.
இப்படிதான் ஒரு சமூகத்திற்கு மட்டுமே அதிக அளவுல முன்னுரிமை வந்து வழங்கப்பட்டு வருது இந்த மூன்று விழுக்காடு இடஒதுக்கீட்டின் மூலமாக அப்படின்னு சொல்லி. சரி, இதுக்கு அப்புறமா வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா இதே மாதிரி திருவள்ளூர் பல்கலைக்கழகத்திலையும் இதே மாதிரி விஷயம் இருக்கிறத சுட்டி காட்டுறாரு. அதுலேயும் இதே மாதிரி ஐந்து இடங்கள்ல நான்கு இடங்கள் அருந்ததியர்களுக்கான அந்த சமூகத்துக்கு மட்டுமே கொடுக்கப்பட்டிருக்கு, ஒரு இடம் மட்டும்தான் பிற சமூகத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இதுல வந்து என்ன சிக்கல் அப்படின்னு சொல்லப்படுது அப்படின்னா, இந்த மாதிரி உள் இடஒதுக்கீடு வைப்பதன் மூலமாக அந்த பட்டியலினத்தில் உள்ள பிற சமூக மக்கள் வந்து பெரிய அளவில் பாதிப்படைகிறாங்க அப்படிங்கிற seeman அவர்களுடைய வாதமாக இருக்கு. அதுக்காக அருந்ததியர்களினுடைய இடஒதுக்கீட்டை seeman அவர்கள் கேன்சல் பண்ண சொல்றாரா, அது வந்து கொடுக்கக்கூடாதுன்னு சொல்றாரா அப்படின்னு சில பேர் கேள்வி எழுப்புவாங்க. அது வாதம் கிடையாது. அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய இடத்தை கொடுக்க வேண்டும். குறிப்பாக அருந்ததியர்கள் எத்தனை விழுக்காடு சதவீதம் வாழ்கிறார்கள் அப்படிங்கிறத முதல்ல நம்ம கணக்கெடுக்கணும். அதுதான் சாதிவாரி கணக்கெடுப்புங்கிற கோரிக்கையை தொடர்ச்சியா நாம் தமிழர் கட்சி வச்சுட்டே இருக்காங்க. அப்படி வந்து கணக்கெடுத்ததற்கு பின்னாடி அவர்கள் எத்தனை விழுக்காடு இருக்கிறார்களோ அத்தனை விழுக்காட்டை பொதுப்பட்டியலிருந்து அதிகப்படுத்தி வேணா கொடுங்க, நீங்க உள் ஒதுக்கீடா கொடுக்காதீங்க. பட்டியலின மக்கள் அப்படின்னு வந்துருச்சு அப்படின்னா அதுல நீங்க உள்ள உள் ஒதுக்கீடு கொடுக்கறது அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவுல பாதிப்படைய செய்யுது பிற சமூகங்கள்ங்கிறது seeman அவருடைய வாதமா இருக்கு. இதுல என்ன பாதிப்படை செய்யுதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த மூன்று விழுக்காடு நம்ம சொல்றோம் இல்லைங்களா, இந்த மூன்று விழுக்காட்டுல அருந்ததி சமூகம் மட்டும்தான் வருவாங்க. அந்த பேலன்ஸ் உள்ள பதினைந்து விழுக்காட்டுல இவர்களும் வருவாங்க, பிற பட்டியலின மக்களும் வருவாங்க. அப்போ இது எப்படி கணக்காகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நபர்களுடைய வாய்ப்புல இவர்கள் போட்டியிடுவாங்க, ஆனா இவர்களுக்கான வாய்ப்புல அவர்கள் போட்டியிடவே வர முடியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் வந்து ஏற்பட்டுரும். ஸோ இதன் மூலமாக அதிக எண்ணிக்கையில் வாழக்கூடிய மக்கள் தொகையின் அடிப்படையில் அதிக எண்ணிக்கையில் வாழக்கூடிய பறையர் சமூக மக்களாக இருக்கட்டும், தேவேந்திர குல சமூக மக்களாக இருக்கட்டும், இவர்கள் எல்லாருமே பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறது தான் seeman அவர்களுடைய கூற்று. இதை நாம் தமிழர் கட்சி எப்படி அணுகுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்காக இயங்கக்கூடிய கட்சி நாம் தமிழர் கட்சி கிடையாது. அது பட்டியலினமாக இருந்தாலும் சரி, இல்லை தாழ்த்தப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள்னு யாராக இருந்தாலும் சரி, அது பிசி, எம்பிசி, எஸ்சின்னு என்ன கேட்டகரியில் இருந்தாலும் seeman அவர்களினுடைய குரல் அப்படிங்கிறது ஒட்டுமொத்தமாக தமிழ் சமூகத்திற்கு சேர்த்து தான் வந்து ஒலிக்கும். அப்படிதான் அவர்கள் வந்து மேடைகளையும் வந்து கருத்துக்களையும் முன்வைப்பாங்க. அதன் அடிப்படையில் தமிழ் சமூகங்கள் இங்கே வந்து ஒடுக்கப்படுது அப்படிங்கிற விஷயத்தை தான் இங்கே வந்து முன்னெடுக்கிறாரு seeman அவர்கள். இதை சொல்லும் போதே தெளிவுபட சொல்ற விஷயம் என்னதான் இருக்குன்னா, அருந்ததியர்கள் நாம் வந்து இடஒதுக்கீடை வந்து நீக்கணும், அவர்களை வந்து மறுபடியும் நாம வந்து தாழ்த்தப்பட்ட நிலைக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிறது நம்ம நோக்கம் இல்லை. அவர்கள் எவ்வளவு விழுக்காடு இருக்கிறாங்களோ அந்த விழுக்காடை தனியாக அவர்களுக்கு எடுத்து கொடுங்க, எங்ககிட்ட இருந்து பறிச்சு கொடுக்காதீங்க. எங்களுக்கு இருக்கிறது பதினெட்டு, நீங்க அதுல இருந்து மூன்று எடுத்து அவர்களுக்கு கொடுக்கறதுங்கிறது எங்களை வந்து மீண்டும் வந்து ரொம்ப கீழ்நிலைக்கு தள்ளக்கூடிய ஒரு செயல்முறையாக இருக்கு அப்படிங்கிறது இவருடைய வாதமாக இருக்கு. seeman அவர்களுடைய ஸ்டாண்ட் வந்து ரொம்ப தெளிவாக வச்சிருக்காங்க. இப்போ இன்னொரு ஒரு கேள்வி வரலாம், இதை வந்து seeman அவர்கள் மட்டும்தான் பேசுறாரா, ஏன் பிற கட்சிகள் பேசலையா அப்படின்னு நினைக்கலாம். இதை தொடர்ச்சியாக அரசியல் களத்துல விசிகா கடந்த காலங்களில் பேசியிருக்காங்க. இப்போ வரைக்கும் திருமாவர்கள் பேசவில்லை அப்படின்னு என்றாலும் தி விசிகாவில் உள்ள எம்பி ரவிக்குமார் அவர்கள் சமீபத்தில் கூட ட்விட்டர்லாம் இதை பற்றின கருத்துக்கள்லாம் போட்டிருந்தார், மிக நீண்ட அறிக்கையும் கொடுத்திருந்தார். இந்த மூன்று விழுக்காடு அப்படிங்கிறது டெக்னிக்கல் ஃப்ளா, இது வந்து ஒரு தவறு அப்படின்னே அதை பதிவு பண்ணியிருந்தார். ஆனால் அந்த தவறுன்னு பதிவு பண்ணதுக்கு அப்புறமாவும் திருமாவர்கள்கிட்ட இருந்து எந்த ஒரு எதிர்ப்போ இல்லை திருமாவர்கள்கிட்ட இருந்து எந்த ஒரு இது ஆதரிச்சோ எந்த ஒரு கருத்துமே வரல. திருமாவர்கள் கடந்து தான் வந்து போனார். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பேசு பொருளாக இருக்கு. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூன்று விழுக்காடு அருந்ததியர்களுக்கான உள்ஒதுக்கீட்டை திமுக மிகப்பெரிய அளவில் ஆதரிக்கிறாங்க. ஏன்னா கலைஞர் அவர்கள் கொண்டு வந்தது அப்படிங்கிறதையும் நம்ம சேர்த்து பார்க்கணும். அப்படி இருக்கும் பொழுது திமுகவை ஆதரிக்கக்கூடிய இடத்துல விசிகா இருப்பதனால் இது குறித்து பெரிய அளவில் பேச மாட்டுறாங்களோ, இது குறித்து மக்கள் மத்தியில் அரசியல் படுத்த மாட்டேங்கிறாங்களோ அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. சரி, இது மாதிரி விசிகா கடந்து போறதுனால என்ன அரசியல் நடக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது இதை naam tamilar ரொம்ப சரியாக பயன்படுத்திக்கிறாங்க. அதாவது மக்களுக்கான போராட்டம் அப்படிங்கிறத தாண்டி இது அரசியல் களத்துல எந்த மாதிரி ஒரு மாற்றங்களை ஏற்படுத்தும்னு பார்க்கும் பொழுது நாம் தமிழருக்கு மிகப்பெரிய கெயினா இது வந்து இருக்கு. குறிப்பாக பட்டியலின மக்கள் எல்லாரும் விசிகா பின்னாடி ஒன்று திரள்வாங்க, அதன் மூலமா திமுக ஒரு மிகப்பெரிய அளவில் வாக்கு வங்கி ஏறுங்கிறது இப்ப இருக்கக்கூடிய ஒரு பொதுவான கூற்று. ஆனா இந்த அரசியலை பேச முடியாத இடத்தில் விசிகா இருப்பதனால் அதை naam tamilar வந்து மிக பகிரங்கமா பேசுறாங்க. இவர்கள் வந்து யார் தப்பா நினைப்பாங்க அப்படின்னும் பேசாம இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது, யாருக்கும் வந்து பணிந்து போக வேண்டிய அவசியம் கிடையாது அப்படிங்கிறதுனால இதை வந்து பகிரங்கமா பேசுறாங்க. இது அந்த சமூக மக்களிடையே ஒரு மிகப்பெரிய அளவில் எழுச்சியை ஏற்படுத்துதுன்னே சொல்லலாம். நமக்கான தலைவர்களாக இருக்கக்கூடியவங்க இதை பத்தி பேசல, ஆனா seeman அவர்கள் இதை வந்து பேசுறாரு அப்படிங்கும்போது நாம இவர் பின்னாடி அணிதிரளணும், இந்த விஷயம் ஓங்கி ஒழிக்கணும் அப்படின்னா நமக்கு seeman தான் சரியான நபராக இருப்பாரு. ஏன்னா இது தொடர்ச்சியா seeman அவர்கள் பேசிட்டு வர்றாரு. குறிப்பா வந்து கடந்த தேர்தல்லையும் சரி, இப்ப வரப்போற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்குமே சரி, இதை வந்து பெரிய அளவுல பேசிட்டு வராங்க. இது அந்த பட்டியலின சமூகங்களிடையே மிகப்பெரிய அளவுல எழுச்சியை ஏற்படுத்தும், அவர்களை seeman பக்கம் திருப்பும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. மறுபடியும் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் அப்படிங்கிறது, seeman அவர்கள் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை மகிழ்விக்கணும், அவர்களுக்கு வந்து நம்ம ஆதரவாக பேசணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர் கிடையாது. எந்த சமூகத்தையும் எதிர்த்து பேசுவதற்கும் அவர்களுக்கு அவர்கள் எதிரான ஒரு கருத்து வந்துச்சு அப்படின்னா அதை வந்து உடைத்து பேசுவதற்கும் தயங்காத ஒரு நபர் தான் seeman. அதை நம்ம கடந்த காலங்களையும் பார்த்துருக்கோம். இப்படியான சூழல்ல இந்த கருத்தையும் ஒரு அரசியல் வாக்கு வங்கி அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி seeman அவர்கள் தொடர்ச்சியா பேசிட்டு தான் வராரு. இருந்தாலும் வாக்கு அரசியல்லையும் சீமானுக்கு இதுல ஒரு மிகப்பெரிய ஒரு பலன் இருக்கு அப்படிங்கிறத நாம வந்து மறுக்க முடியாது. ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நிச்சயமா seeman அவர்கள் அதை அறுவடை செய்வார் அப்படின்னு பல அரசியல் திறனாய்வாளர்களும் சொல்றாங்க. அது எந்த அளவிற்கு வந்து மிகப்பெரிய எழுச்சியா இருக்கும் அப்படின்னா, இப்போ விசிகாவினுடைய அந்த ஒரு ஒரு அடிப்படையே வந்து இதை நம்பி தான் இருக்கும். குறிப்பாக வந்து பட்டியலின மக்களினுடைய வாக்கு வங்கி தான் இருக்கும். என்னதான் அவர்கள் வந்து அனைத்து சமூகத்திற்கான அரசியலை நாங்கள் பண்ணுறோம், நாங்கள் வந்து குறிப்பிட்ட சமூகத்திற்கான அரசியல் செய்யவில்லை அப்படின்னு சொன்னாலும் பட்டியலின மக்களினுடைய உரிமை குரலாகத்தான் பல இடங்களில் போராட்டங்கள்லாம் முன்னிறுத்தி பண்ணுவாங்க. அப்படியான சூழல்ல அந்த வாக்குகள் naam tamilar பக்கம் வர்றது அப்படிங்கிறது சீமானுக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு கெயினாக இருக்கும் பொலிட்டிக்கல் களத்திலையும். இப்போ குறிப்பாக இது வந்து பட்டியலின மக்கள் அப்படின்னு மட்டுமே கிடையாது. நம்ம நாம் நம்ம நாம் தமிழர் கட்சின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அனைத்து சமூக இளைஞர்களும் இருப்பாங்க. ஒரு குறிப்பிட்ட பகுதியில் மட்டும் அடர்த்தியான வாக்குகள் அப்படின்னா சீமானுக்கு இருக்காது. ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுக்க பரவலான வாக்குகள்லாம் இருக்கும். இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் போட்டியிடுறாங்க அப்படிங்கும் போதே நமக்கு தெரியும் அவர்கள் எல்லா இடத்துலையும் ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நபர்கள் தான் அப்படின்னு சொல்லி. ஸோ இப்படி இருக்கக்கூடிய ஒரு கட்சியானது ஒரு பொதுப்படையாக அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பறையர்களுக்காக நாங்கள் போராடுறோம்னு தங்களை முன்னிறுத்தி காட்டிக்கிறது இல்லை, தமிழ் குடிகளுக்காக நாங்கள் போராடுறோம். அப்படி இருக்கும்போது இது அனைவருமே இதை வந்து அட்ரஸ் பண்ண வேண்டிய இடத்துல தான் இருக்கிறாங்க. இதுல சீமானுக்கு இருக்கக்கூடிய இன்னொரு விஷயம் அப்படிங்கிறது அந்த மாற்று மொழி பேசக்கூடிய மக்களிடையே இருக்கக்கூடிய சின்ன எதிர்ப்பு, அதுவும் இருக்கும் இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஆனால் seeman அவர்கள் அதை பற்றி பெரிய அளவில் கவலைப்பட போவதும் கிடையாது. ஏன்னா அவர்களுக்கு தேவையான இடஒதுக்கீடு வந்து கொடுக்கணுங்கிற இடத்துலயும் seeman அவர்கள் தெளிவாக தான் இருக்காரு. நாம் தமிழர் கட்சியிலேயும் தெலுங்கு பேசக்கூடிய பல நபர்களும் இருக்காங்க, மேடைகளில் ஏறி அரசியலும் பேசுறாங்க, அவர்களுக்கு naam tamilar katchi சீட்டும் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதையும் நாம் வந்து கவனிச்சுக்கணும். ஸோ பிறமொழியாளர்களுக்கு தாங்கள் எதிரி கிடையாது அப்படிங்கிறதையும் பல இடங்கள்ல தெளிவுபட பதிவு செஞ்சுட்டு தான் இருக்காங்க naam tamilar கட்சியினர். இருந்தாலும் இந்த அரசியலை மக்கள்கிட்ட பேசுபொருள் ஆக்கும் பொழுது அது நிச்சயமா பட்டியலின மக்களிடையே ஒரு மிகப்பெரிய எழுச்சியை உண்டாக்குவதோட naam tamilar கட்சியினுடைய வாக்கு வங்கியும் அடுத்த முறை எகரச் செய்யும் அப்படிங்கிறதையும் மாற்றுக்கிறது இல்லை. குறிப்பிட்டு சொல்லணும்னு பார்த்தோம்னா இதுல இருந்தே ஒரு நான்குலேருந்து ஐந்து விழுக்காடு வாக்கு வங்கி seeman அவர்களுக்கு இந்த பட்டியலின மக்கள்கிட்ட இருந்து seeman அவர்களுக்கு போகும். அது விசிகா திமுக கிட்ட இருந்து தான் நாம் தமிழர் கட்சிக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகுது அப்படிங்கிறதும் பொலிட்டிக்கல் அனலிஸ்ட் சொல்லக்கூடிய விஷயமா இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம் களம் யாருக்கு சாதகமாக அமையுது, seeman அவர்கள் எந்த அளவிற்கு இந்த போராட்டத்தில் உறுதியாக இருக்காரு, களத்தில் எந்த அளவுக்கு seeman அவர்களுக்கு அது பலனளிக்குது அப்படிங்கிறதையும் இது போன்ற அரசியல் குறித்த காணொலிகள் பார்ப்பதற்கு arasial garudan சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் இது போன்ற மற்றொரு தகவலோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி.